வாழ்க்கையை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வாழ்க்கையை தவிர வேறு எதுவுமே இல்லை. வேறு என்ன செய்கிறது? வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமான காரணமாக இருக்கணும். ரெண்டுமே வாய் தான். என்ன ரெண்டுமே வாய் தான்? ஆமாம், ஒன்று சாப்பிட்ற வாய், ரெண்டாவது பேசுகிற வாய். இந்த சாப்பிட்ற வாயவும் பேசுகிற வாயவும் சரியாக நிர்வாகம் பண்ண தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த குருவும் தேவையில்லை, எந்த மருத்துவரும் தேவையில்லை. இப்படி வெளியே ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த ரெண்டு வாயவும் ஒழுங்காக வச்சுக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. குடும்பத்தில் பிரச்சனை, சமூகத்தில் பிரச்சனை, உடலில் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அதனால் இந்த ரெண்டு வாயவும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கற்றுக்கிறோன்னா ஆன்மீக களஞ்சியம் வாங்கி படிங்க முதல்ல. அது வந்து படிக்கக்கூடிய புக்கு, வாசிக்கக்கூடிய புத்தகம் கிடையாது. அது படித்ததுக்கப்புறம் என்கிட்ட கேள்வி கேட்க நேராக வாங்க, இலவசமாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன் நான் உங்கள் கேள்விகளுக்கெல்லாம். ஆனால் படிக்காமல் என்கிட்ட வந்துடாதீங்க.